வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 3 மகேந்திர காண்டம் 1 வீரவாகு காந்த மதனச்செல் படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் வீரவாகு கந்தமாதனம் செல் படலம். மாசியிருள் செறியும் தென்னீர் மறி திரையளக்கர் வேலை பாசடைப் பொதும்பர் வெற்பில் பண்ணவன் தூதன் நிற்றல் காசியில் அரற்றத் தள்ளிக் களிறு உடல் பதை பக்கம் மேல் ஈசனன்று அடிகள் ஊன்றி இருத்திய இயற்கை போலும். தாரகன் படைஞர் பல்லோர் சமரிடை இரிந்து போனார் பாரிடை உறாமே அந்த பருவரை முழைக்கண் உற்றார். வீர மொயம்புடையோன் அங்கண் மேவலும் அவர் கண்டேங்கி ஆறுயிருலந்தார் தீயோர் காவதோர் அரணம் உண்டோ. அனையது ஓர் சிமையக் குன்றம் அசைதலும் அங்கண் உற்ற கழல் விஞ்சை வேந்தர் மங்கையர் ஊடல் மாற்றி இனிது முன் கலந்தாரஞ்சி இன்புறாது இடைக்கண் நீத்து வினை விளைவு உன்னி நொந்து விண்மிசை உயிர்த்துச் சென்றார். வரைமிசை நின்ற அண்ணல் வனை கழலவுணர் கோமான் பொறுவரு நகர் மேல் செல்ல புந்தி மேல் கொள்ளாயந்தை திருவுரு அதனை உன்னிச் செங்கையால் தொழுதுமாலும் பிரமனும் வியந்து நோக்கப் பேருரு கொண்டு நின்றான். பொன் பொலி அலங்கல் தோளான் பொறுப்பின் மேற்பொருவிலாத பொன் பெருவடிவம் கொண்டு குலாய் நிமிர் கொள்கை செவ்வேள் முன்பொரு ஞான்று மேரு முடியில் வந்தமரர்க்கெல்லாம் தன் பெருவடிவம் காட்டி நின்றதோர் தன்மையாமால். ஆண்தகை நெடும் தோள் வீரன் அண்டம் மேல் மௌலி தாக்க நீண்டிடும் எல்லை அன்னான் நின்றிடு குன்ற ஞாலம் கீண்டது பிலத்தில் சேரல் கேடில் சீர்முனிகை ஊன்ற மீண்டு பதலத்தில் புக்க விந்தமே போலும் மாதோ. விண்ணவர் உய்த்த தேர்மேல் மேவலர் புறம் நீராக்கும் பண்ணவன் ஒரு தாழ் ஊன்ற பாதலம் புகுந்தவா போல் கண்ணகல் வரையும் வீரன் கழல்பட அழிந்துற்றம்மா அண்ணலம் தாதை வன்மை அருள் புரி மகற்குறாரோ.
கன்றிய வரிவில் செம்கை காளை பொன் தாளும் மந்தன் குன்றொடு பிலத்துள் செல்ல குறிப்பொடு விழிக்குறாமே சென்றிட முடியும் சேன் போய் திசை முகத்தயனும் மாலும் அன்றடி முடி காணாதா சலமும் போல நின்றான். ஆளரியன்னோன் தாளும் அடுக்கலும் அழுந்தும் பாரின் நீளிருமுடி சேர்வானின் நிறந்த மாப்பறவை போதல் சூளுடை இமையோர் புள்ளும் மாவுமாய்த் தோமில் வீரன் தாளொடு முடியும் நாடிச் சார் தரும் தகைமைத்தாமால். அந்தமில் வலியோன் நிற்ப ஆயிடை துஞ்சும் பாந்தள் தந்தொகை வீழுறாது தழீஇ மருங்காக கீழ்போய் முந்துயர் கமடம் சேர்ந்து முழங்கு தெண்டிரை கண் வைகும் மந்தரமென்ன கந்த மாதனம் தோன்றிற்றம்மா. பதுமநேர் கண்ணன் வேதா பலவகை முனிவர் தேவர் கதிபட உவணர் சித்தர் கந்தருவத்தர் ஒன்கோள் மதி உடுக்கதிர்கள் ஏனோர் வான்பதம் முற்றும் ஓங்கும் அதிர்கழல் வீரன் பல்வேறாரமாய் ஒளிர நின்றான். எண் திசை முழுதும் நேமி எழுதிரத்தனவும் மற்றை தெண்டிரைக் கடலும் பாரும் சேண்கிளராழி வெற்பும் அண்டமும் உலகம் யாவும் அகன் விழி பரப்பி நோக்கி கண்டனன் அமலன் வைப்பும் கைதொழுதையன் நின்றான். ஆணமில் சிந்தை வீரன் அச்சுதன் முதலோர் வைகும் சேணகர் நோக்கிச் சூழும் திசை நகர் நோக்கிப் பாரின் மாநகர் நோக்கி வீர மகேந்திரம் நோக்கிச் சூரன் நீணகர் இதற்கியாவும் நிகரிலை போலும் என்றான். விண்ணுலாம் புரிசெய்வெம் சூர்வியன் நகர் அதனை நோக்கி புண்ணிலா வெகுளி கொண்டான் ஒரு கரம் அங்கண் போச்சி நன்னலார் யாரும் துஞ்ச நாம் அறப்பிசை கோ என்னா எண்ணினான் சிறையில் உற்றோர் கிறங்கியவ்வெண்ணம் மீட்டான். விஞ்சையர் இயக்கர் சித்தர் வியன் சிறை உவணர் திங்கள் செம்சுடற் பரிதினாள் கோள் தெய்வத கணத்தர் யாரும் அஞ்சினத் தடுதோள் வீரன் மால் உரு நோக்கலாற்றாது அஞ்சினர் வெறுவச் செம்கை அமைத்தனன் அழுங்கல் என்றே. கோடியல் கருடர் தாம் வீழ் மாதரை விழைந்து கூடி வாழ் ஒரு நகத்தின் ஊறு மதிக்கிலர் மயங்கித் துஞ்சி வேளனும் நெடியோன் ஊன்றும் வெற்பொடு பிலத்தில் சென்று கேளுடன் எழுந்து நாகர் கிளைதனக் கணங்கு செய்தார். ஆதியம் குமரன் தூதன் ஆற்றால் ஊன்றி நிற்ப பூதலம் கீண்டு வெற்பு பொள்ளென ஆழ்ந்து கீழ்போய் பாதலம் குறுகாங்கண் பயிலராத் தொகையை நாகர் காதலம் கேண்மை நாடிக் கலந்தனர் விருந்து செய்தார். தேன் திகழ் தெரியல் வாகை சேவகன் கழல்கள் வெற்பின் ஊன்றலும் அனைய பாங்கர் ஒரு சிலர் அரக்கர் நோற்றார். ஆன்றியர் பதத்தை வெஃகி ஆங்கு அவர் பிலத்துள் வீழ்ந்து மான்றனர் இரங்கல் உற்றார் வன்கணார் குய்வும் உண்டோ.
புண்டர நீற்று வள்ளல் புரை உருத்தேவர் நோக்கி மண்டலம் புகழும் வீர மகேந்திரம் சேரற்கு அன்றால் கொண்ட இவ்வுருவம் நோக்கில் குறை கழல் அவுணர் தம்மை அண்டமும் இடித்துச் சாடும் நினைவு கொள்ளையர்கென்றார். வீரமா மகேந்திரத்தில் அவுணரும் வீற்று வீற்றுச் சாருரும் அவுணர் தாமும் சயங்கிழு புயத்து வள்ளல் பேருரு நோக்கி இங்கன் பிறந்த சொற்சழக்கே இன்னும் தேறுவதுண்டு நந்தம் திரள் வரை புணர்ப்பிதென்றார். பொலிகழல் வீரவாகு ஓங்கலை ஊன்றிந்த நிலைமையின் நிற்றலோடும் நெடியமால் சுதனும் விண்ணோர் தலைவனும் பிறரும் அன்னோன் தம்பியர் அளப்பில்லோரும் கலிகெழு பூதர் யாரும் கண்டு விம்மிதத்தின் ஆர்த்தார். தேவர்கள் முனிவர் ஏனைத் திறத்தவர் யாரும் தத்தம் ஓவரும் பதத்தின் நின்றே ஒல்வதோர் உறுப்பின் மேவ காவரு கடிமென் பூத்தூய் கைதொழுதைய வெஞ்சூர் மேவரு நகர் சென்றெங்கள் வியன் துயரகற்றுகின்றார். ஆவது ஓர் காலை எந்தை ஆறு இரு தடம் தோள் வாழ்க மூயிருவதனம் வாழ்க முழுதருள் விழிகள் வாழ்க தூவுடை நெடுவேல் வாழ்க தொல்படை பிறவும் வாழ்க தேவர்கள் தேவன் சேயோன் திருவடி வாழ்க என்றான். ஆண்தகை தொழுத பாணி அணிமுடிக்கொண்டு இவ்வாற்றால் ஈண்டு சீர்குமரவேளை ஏத்தலும் அன்பின் கண்ணீர் வீண்டு தென்கடலுள் ஏகி வெள்ளமிக்கு வரை மாற்ற பூண்ட கண்டிகையை மானத் தோன்றின பொடிப்பின் பொம்மல் மீதுகொள் பொடிப்பு மூடமை புலன் சிந்தையொன்ற ஓதுவ தவற என்பும் உருகிய செருக நாட்டம் கோதில் பேரருளின் மூழ்கி குதூகலித்திடுதலோடு மூதுலகனைத்தும் ஆவி முழுவதும் மகிழ்ந்தவன்றே. அவ்வகை நிகழச் செவ்வேள் ஆரருள் அதனைப் பெற்று மொய்வரை மீது நின்றோன் முழுதுலகளந்து சேண்போம் இவ்வுருவோடு செல்லின் இறந்திடும் உலகம் ஈது செவ்விதன்றென்னா வேண்டும் திருவடிவமைந்தானன்றே. கிரிமிசை நின்ற அண்ணல் கிளர்ந்து வானெழுந்து சென்னி குருமணி மகுடம் மண்ட கோளகை புடைப்ப வீரன் உரு கெழு சீற்றச் சிம்புள் உருவு கொண்டேகிற்றென்ன வரை புரை மாட வீர மகேந்திரம் முன்னிப்போந்தான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.